இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபைனான்ஸ் ஆப்ஷன் அவைலபிள் இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் எங்கே வேணாலும் இருங்க. அதே மாதிரி காசு இல்லைன்னு வருத்தப்படாதீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் நேரில் வாங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.30 சொல்கிறோம், அதுவும் நெகோசியபிள் தான். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2.10 தான் சொல்கிறோம், அதுவும் நெகோசியபிள் தான். ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு கூண்டு வண்டி ஜிப் எக்ஸல் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டிக்கு வந்து நம்ம கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.60 சொல்கிறோம், நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு டீசல் வண்டி பார்க்குறீங்க, ஏதோ i20 பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். நீங்கள் எடுத்துகிட்டு போனால் எந்த செலவுமே இருக்காது. எல்லாமே உங்களுக்கு பாடி லைன்லேருந்து உங்களுக்கு கேபினு உள்ள பாடி எல்லாமே சுத்தமாக இருக்கும் வண்டியில். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2017 பொலேரோ மேக்ஸி ட்ரக் ப்ளஸ். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5.40 சொல்கிறோம். இது நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்கள். உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். அதுவும் Vannam Media மூலமாக வந்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக ஆஃபர் கூட பண்ணித்தரேன். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபைனான்ஸ் ஆப்ஷன் அவைலபிள் இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் எங்கே வேணாலும் இருங்க. நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்கள். உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். அதே மாதிரி காசு இல்லைன்னு வருத்தப்படாதீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் நேரில் வாங்க, உங்களோட ப்ரொஃபைல் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஃபினான்ஸ் ஆப்ஷன் நான் பண்ணித்தரேன். நேரில் சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா i20 elite diesel model, 2015 model. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி செட்டோட பேக் ஏசியோட வரும். உள்ள இன்டீரியரு, இன்ஜினு எல்லாமே நல்ல குவாலிட்டியாக வரும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4.50 சொல்கிறோம், நெகோசியபிள் தான். நீங்கள் நேரில் வாங்க. சென்னை கஸ்டமராக இருந்தால் இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் போட்டு கொடுக்கலாம். நீங்கள் நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்கள். உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு i20 பார்க்குறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டி மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20லேருந்து 22 வரைக்கும் போகும். ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு டீசல் வண்டி பார்க்குறீங்க, ஏதோ i20 பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். 4,50,000 ரூபாய் இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிறோம், அதுவும் நெகோசியபிள் தான். நீங்கள் நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்கள். Vannam Media நேயர்களுக்கோசம் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியும்னு நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2020 மாடலு, சிங்கிள் ஓனர், 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் வரும். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொட்டி வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா லென்த்து தொட்டி வரும். பாடி உங்களுக்கு சைடு ஆங்கிள் எல்லாமே நல்லா இருக்கும். இந்த வண்டியில் 3 டயருமே வந்து பார்த்தீங்கன்னா MRF தான் போட்டிருக்காங்க. பேட்டரியும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.30 சொல்கிறோம், அதுவும் நெகோசியபிள் தான். சென்னை கஸ்டமராக இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு வந்து ஒரு 2 ரூபா வரைக்கும் ஃபைனான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம். வெளியூர் கஸ்டமராக இருந்தால் ஒரு 20-30 குறையும். நீங்கள் ஃபஸ்ட்டு நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்கள். உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஆல்ஃபா 2019 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் வந்து கரண்ட் வந்துடும்.
அது இல்லாமல் இந்த வண்டிக்கு வந்து லோனும் சென்னையில் இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு வந்து ஒரு 80 to 90% வரைக்கும் இந்த வண்டிக்கு நம்ம லோன் வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2.10 தான் சொல்கிறோம். அதுவும் நெகோசியபிள் தான். நீங்கள் நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க. Vannam Media நேயர்களுக்கோசம் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஜிப் எக்ஸல் 2019 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்ல இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.20 சொல்கிறோம். அதுவும் வந்து நெகோசியபிள் தான். நீங்கள் நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்க. உங்களுக்கு மேக்ஸிமம் ஃபண்டிங் என்ன அரேஞ்ச் பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி தரேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 39,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. அதுவும் ஒரு சின்ன பிஸ்னஸ் இருக்குது, உங்களுக்கு ஒரு லோடு வண்டி வேணும்னா இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டிக்கு வந்து 4 டயருமே வந்து ஒரு 70% கண்டிஷனில் இருக்கும். பேட்டரி வந்து புது பேட்டரி வந்துடும். இந்த வண்டியில் நீங்கள் எடுத்துன்னு போனால் எந்த செலவுமே இருக்காது. நீங்கள் நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்கள். உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். Vannam Media நேயர்களுக்கோசம் இன்னும் நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. நீங்கள் நேரில் வாங்க, சென்னையில் இருக்கிற சாய் மணிஷ் கார்ஸ் வாங்க, என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு கூண்டு வண்டி ஜிப் எக்ஸல் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டி வந்து உங்களுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போனால் எந்த செலவுமே இருக்காது. எல்லாமே உங்களுக்கு பாடி லைன்லேருந்து உங்களுக்கு கேபினு உள்ள பாடி எல்லாமே சுத்தமாக இருக்கும் வண்டியில். அதே மாதிரி ஒரு லோ கிலோமீட்டரில் ஒரு ஜிப் எக்ஸல் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். நேரில் வாங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் எக்ஸல் 2017-18 ரெஜிஸ்டர் வண்டி, சிங்கிள் ஓனர், 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3.80 சொல்கிறோம். ரேட்டு நெகோசியபிள் தான். நீங்கள் நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்கள், என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். இந்த வண்டிக்கும் all over Tamil Nadu finance option available இருக்குது. சென்னை கஸ்டமராக இருந்தால் ஒரு 95% வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். வெளியூர் கஸ்டமராக இருந்தால் ஒரு 30 ரூபா 40 ரூபா குறையும். நீங்கள் நேரில் ஃபஸ்ட்டு வாங்க, வண்டி செக் பண்ணுங்கள். இது சென்சார் மாடல் கிடையாது, சாதா இன்ஜின் வண்டி இது. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கூண்டு வந்து நல்லா ஹைட்டு கூண்டு கட்டியிருக்கிறோம். உள்ளே வந்து உங்களுக்கு கிளாஸ் மெட்டீரியல் வைக்கணும்னா அதுக்கேற்ற மாதிரி உள்ள ஹூக்கெல்லாம் போட்டு நல்லா ஹெவியாக வந்து கட்டியிருக்கோம். 4 டயருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 90% இருக்கும். உள்ள உங்களுக்கு சீட்டும் புது சீட்டு போட்டிருக்கு, பேட்டரியும் புது பேட்டரியும் உங்களுக்கு போட்டு கொடுத்துருவேன். நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்க. Vannam Media நேரில் வாங்க, என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். இந்த வண்டிக்கு வந்து நம்ம கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3.80 சொல்கிறேன். சென்னை கஸ்டமராக இருந்தால் ஒரு 3.70 3.75 வரைக்கும் கூட இந்த வண்டிக்கு நான் லோன் பண்ணி தரேன். வெளியூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 ரூபா 40 ரூபா குறையும். நீங்கள் ஃபஸ்ட்டு நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2022 model Tata Ace Gold Plus, single owner வண்டி, வெறும் 20,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
இந்த வண்டிக்கு வந்து எஃப்சி கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4.80 வரும். ஃபைனான்ஸ் வந்து சென்னையில் இருந்தீங்கன்னா ஃபுல் ஃபைனான்ஸ் போட்டு கொடுக்கலாம். வெளியூராக இருந்தீங்கன்னா ஒரு 80 to 90% வரைக்கும் போட்டு கொடுக்கலாம். நீங்கள் நேரில் வாங்க, சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க, வண்டி செக் பண்ணுங்க. என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். ஒரு லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி வந்து பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு இது இந்த பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்னி வந்து யூஸே பண்ணலாம் அவங்க கஸ்டமர். அதே மாதிரி கம்பெனியில் கொடுத்த டூல்ஸு, உள்ளே வந்து மியூசிக் சிஸ்டமு எல்லாமே போட்டிருக்கிறாங்க. நீங்கள் நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்க. உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ணி தர முடியும் நான் பண்ணி தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2019 ஏஸ் எக்ஸல், 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இருக்குது. ஒரு சாதா இன்ஜின் கேட்குற, அதாவது சென்சார் இல்லாமல் சாதா டாடா ஏஸ் இன்ஜின் கேட்குறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 அடி தொட்டி வரும். அதாவது இந்த ஆர்டர்ஸ் கடை வச்சுருக்கவங்க, இல்லை நான் வந்து இந்த ஸ்கிராப் லோடு ஏற்றுறவங்க, அவங்களுக்குலாம் வந்து இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டிக்கு வந்து லோன் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை கஸ்டமராக இருந்தீங்கன்னா ஃபுல் லோனே கூட பண்ணி தரலாம். வெளியூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா ஒரு 30 ரூபா 40 ரூபா நீங்கள் கட்டுற மாதிரி வரும். ஏன்னா வெளியூரில் வந்து பேங்க்ல வந்து என்ன கிரிட் வச்சிருக்காங்களோ அந்த கிரிட் வேல்யூ தான் உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்க. உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷனாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சாதா இன்ஜின் வண்டி. இதே மாதிரி வந்து என்கிட்ட வந்து ஒரு 5 வண்டி இருக்குது. நீங்கள் நேரில் வாங்க. இந்த வண்டின்னு இல்லாமல் இன்னும் 5 வண்டியுமே நான் காட்டுறேன். ஓப்பன் வேணா ஓப்பனு, க்ளோஸ்ட் வண்டி வேணா க்ளோஸ்ட் வண்டி. அது சாதா இன்ஜின் கேட்குறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2016 17 ரெஜிஸ்டரு, டாடா மெகா, 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு எஃப்சியும் இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இருக்குது. நீங்கள் நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்க. உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். இந்த வண்டிக்கு வந்து நம்ம கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.60 சொல்கிறோம். நெகோசியபிள் ப்ரைஸ் தான். சென்னை கஸ்டமராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2.30 2.40 வரைக்கும் அந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் போட்டு தரேன். வெளியூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா ஒரு 2 ரூபா வரைக்கும் நான் ஃபைனான்ஸ் வாங்கி தரேன். நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்க. என்ன என்னால் பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். அதுவும் Vannam Media மூலமாக வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர்ஸும் அவைலபிள் இருக்குது. நேரில் சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் பண்ணி தரேன். வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் தொட்டி கட்டியிருக்கு. அதே மாதிரி சீட் கவர் எல்லாமே புதுசு போட்டிருக்கு. இன்டீரியர்லாம் பண்ணியிருக்கோம். Vannam Media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சாய் மனிஷ் கார்ஸ்லேருந்து கிஷோர் பேசுகிறேன். சாய் மனிஷ் கார்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் சூரப்பட்டு வேலம்மாள் ஸ்கூல் ஆப்போசிட்ல இருக்கு. நம்ம கிட்ட வந்து லோடு வண்டி, லோ பட்ஜெட்ல லோடு வண்டிங்க, ஃபுட் ட்ரக்கு, car, ஆட்டோ எல்லா வண்டியும் கமர்ஷியலில் அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு ஒரு நல்ல வண்டி வேணும், லோ பட்ஜெட்ல வேணும், ஃபைனான்ஸ்ல வண்டி வேணும்னா நீங்க நேராக சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க. ஃபினான்ஸ் ஆப்ஷன் வந்து இப்போ சென்னை கஸ்டமராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஃபைனான்ஸ் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்கு.
உங்களுக்கு வெளியூர் கஸ்டமராக இருந்தாங்கன்னா ஒரு 70 to 80% வரைக்கும் கூட உங்களுக்கு ஃபைனான்ஸ் ஆப்ஷன் அவைலபிள் இருக்குது. இப்போ உங்ககிட்ட வந்து ஒரு லோடு வண்டி இருக்குது, பழைய லோடு வண்டி இருக்குது, எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும், உங்களுக்கு வந்து ஒரு லேட்டஸ்ட் மாடலாக வேணும்னா கூட நீங்கள் நேரில் வாங்க. உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். நம்ம ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வெரைட்டியான லோடு வண்டியும் அவைலபிள் இருக்குது. car வேணும்னா கூட car கூட அரேஞ்ச் பண்ணி தரலாம். உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ணணுமோ நான் பண்ணி கொடுத்துருவேன். அதாவது Vannam Media மூலமாக வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர்ஸும் அவைலபிள் இருக்குது. ஒரு நல்ல வண்டி ஒரு கம்மி பட்ஜெட்டில் வாங்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க. என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். நன்றி, வணக்கம்.